ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோருண். செல்வ வளம் பெருக என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவு. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடி என்பார்கள். கடல் தாண்டி போயாச்சும் சம்பாதிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே திரவியம் என்றால் செல்வத்தை பற்றி சொல்லக்கூடியது. செல்வம்னா என்னங்க? பணம். பணம் சம்பாதிக்கணும். பணம் இருந்தால்தான் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக பணம் ஒன்றே குறிக்கோள் அல்ல, குணமும் வேண்டும். பணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்றும் சொல்லி வச்சிருக்காங்க. கருவறையில் இருந்து கல்லறை வரை காசு வேண்டுமே. அப்போ காசு பணம் துட்டு சம்பாதிக்க திறமை வேண்டும். அது அவர்களுக்கு ஜாதகத்திலே கிரகங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். அப்போ செல்வத்தை சேர்க்கணும். செல்வ வளம் பெற நாம் என்ன செய்யலாம்? என்ன செஞ்சால் தனலட்சுமி நம்மிடம் வருவாள்? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல நாம் குடியிருக்கும் வீடு, தொழில் செய்யும் அலுவலகம், இந்த இரண்டையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக இருக்கும் இடத்தில் லட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தினசரி காலை மாலை வீட்டில் விளக்கேற்றி தூபம் தீபம் காட்ட வேண்டும். பத்தி சாம்பிராணி நறுமண புகை போட வேண்டும். மாலை நேரத்தில் 24 நிமிடங்கள், அதாவது ஒரு நாளிகையாவது பக்தி பாடல்கள், அதாவது மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரங்கள், கனகதாரா ஸ்தோத்திரம், மங்கள இசை, இவைகளெல்லாம் வீட்டில் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் மாலை நேரத்தில். மாலை நேரத்தில் மகாலட்சுமி வீட்டிற்கு வருவாள் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பப்படுகிறது.
இப்படி செய்வதன் மூலம் அஷ்டலட்சுமியும் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய வந்து விடுவாள். பிறகு என்ன உங்களுக்கு கவலை? திரவியம், பணம், செல்வம், செல்வாக்கு எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். இந்த செல்வம் செல்வாக்கு வந்தால் மனுஷனை பிடிக்க முடியாது. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்று அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, பணம் வந்து விட்டால் அடக்கமும் வர வேண்டும், அமைதியாகவும் இருக்க வேண்டும். வாசலில் ஒரு 21 மாவிலை தோரணங்களாக தொங்க விடலாம். அப்படி தொங்கவிட்டால் உங்கள் இல்லத்தில் ஆகர்ண சக்திகள் அதிகரிக்கும். கெட்ட சக்திகளை வீட்டிற்குள் வர விடாது. பௌர்ணமி நன்னாளில் பூஜை அறையில் பூரண கும்பம் வைத்து பூஜை செய்து வந்தால் முன்னோர்களின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிட்டும். கும்ப வழிபாடு குடும்பத்தில் குதூகலத்தை உண்டாக்கும். கும்பம் வைத்து குபேர மந்திரம், லட்சுமி மந்திரம் சொல்லி வர குடும்பமே தலைக்குமே, வம்சவிருத்தி உண்டாகும். பண வரவு பல வழிகளில் வந்து சேரும். திருவிழா காலங்களில் கோவில்களில் நடக்கும் திருவிளக்கு பூஜைகளில் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்தால் சுபிட்சங்கள் பெருகும். கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் வந்து சேருவான். திருமணம் தடைப்பட்ட திருமணம் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். எங்களுக்கு 8 வருஷம் ஆச்சுங்க, 10 வருஷம் ஆச்சுங்க, குழந்தை பாக்கியமே இல்லை, புத்திர பேர் எங்களுக்கு இருக்கா இல்லையா என்று தெரியவில்லை, நாங்களும் பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோவில் இல்லை, எல்லா ஜோசியட்டும் போகணும் அப்படிம்பீங்க. இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு புத்திர பேரும் கிட்டும். வெற்றிலை பரிகாரம் என்று ஒன்று இருக்கிறது. இதை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். எளிய பரிகாரம்தான். ஒரு 6 வெற்றிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். வரிசையாக அடுக்க வேண்டும். அதில் இரண்டாவது வெற்றிலை மிகப்பெரியதாக இருக்க வேண்டும். ஆறாவது வெற்றிலை சிறியதாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இரண்டாம் இடம் பெருக வேண்டும். பணம், பெயர், புகழ், செல்வாக்கு பெருக வேண்டும். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு. அப்போ கடன், நோய், எதிரிகள் இவைகளெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ ஆறாவது வெத்தலை சிறியதாக இருந்தால் கடன்கள் இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டார்கள், நோய் நொடிகள் உங்களை அண்டாது. அந்த 6 வெத்தலை மேலே ஒரு 5 ரூபா காயின்ஸ் ராஜா தலை மேலே இருக்க மாதிரி வச்சு 3 பாக்கு வைக்க வேண்டும். 3 என்பது குரு பகவான், 6 என்பது சுக்கிரன், 5 ரூபாய் என்பது புதன். புதன், சுக்கிரன், குரு 3 பேருமே வெற்றிலையை வைத்து அந்த பூஜை அறையில் வைத்தால் குரு, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்யும். இதே மாதிரி 11 நாட்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். காலையில் அந்த வெத்திலையை வைத்து மறுநாள் காலையில் அந்த வெத்தலை பாக்கு, உங்கள் வீட்டில் யாராவது வெத்தலை பாக்கு போடக்கூடியவர்கள் இருந்தால், பெரியவங்க இருந்தால் கொடுத்துடலாம். அப்படி இல்லை என்றால் வீட்டில் வாசலிலேயோ வீட்டிற்கு அருகிலேயோ இருக்கும் விருட்சம் என்று சொல்லக்கூடிய அது எந்த மரமாக இருந்தாலும், வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், இந்த மரங்களிலே அந்த வெத்திலையையும் பாக்கியும் கிள்ளி போட்டுறணும். 5 ரூபா காயின்ஸ் ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டே வாங்க. 11 நாட்கள் 55 ரூபாய் சேர்ந்துவிடும். இதை ஒரு சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் கோவில் உண்டியலில் கொண்டு சேர்த்துருங்க. இப்படி செய்து வந்தால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி அப்படியே சம்மணம் போட்டு உட்காந்துக்கிடுவா. பணமழை பொழிந்து கொண்டே இருக்கும். 11 நாட்கள் இதை செய்து வர வேண்டும். அலுவலகத்திலும் செல்வம் பெருகி பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அலுவலகத்திலும் இதே மாதிரி இந்த வெத்தலை பரிகாரத்தை செய்யலாம். பணம் வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். அப்போ பணம் என்ற செல்வம் வந்துக்கிட்டே இருந்தால் வளங்கள் பெருகத்தானே செய்யும். பெயர் புகழ் செல்வாக்கு அடைய, செல்வம் வளம் பெற இந்த சூட்சமங்களை நாம் தெரிந்து கொண்டு இந்த பரிகாரங்களை செய்து வந்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். செல்வங்கள் பெருகும். செல்வங்கள் வந்துவிட்டால், திரவியம் வந்துவிட்டால் எல்லாமே உங்களுக்கு சரியாக நடக்கும். எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும். ஆக உங்களுக்கு செல்வம் பெருக வேண்டுமா? நான் சொன்ன இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து வந்தால் உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமி வந்து அருமையாக உட்காந்துக்கிடுவா. மகாலட்சுமி வந்துட்டு அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, பாக்கியலட்சுமி, சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, குபேரலட்சுமி, இந்த லட்சுமிகள் உங்கள் வீட்டில் வந்து விட்டால் கவலைகள் பறந்தோடும், காசு பணம் தொட்டு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.